வணக்கம் மக்களே, நான் உங்கள் Prince ASK. இன்றைக்கி வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா MYV3ADS பற்றிய அப்டேட் தான் வந்து பார்த்து தெரிஞ்சுக்க போகிறோம். ஸோ ஜூன் மாதம் நிறுவனம் வந்துட்டு பேமெண்ட் போட ஸ்டார்ட் பண்ணிடுவோன்னு சொல்லியிருந்தாங்க. அது போலவே வந்துட்டு பேமெண்ட் போட தொடங்கிட்டாங்க. ஸோ பேமெண்ட் ப்ரூஃப் எல்லாமே இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். அது மட்டும் இல்லாமல் வித்ட்ரால் சம்மந்தமான அப்டேட்டும் பார்த்து தெரிஞ்சுக்க போகிறோம். அதனால் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பார்த்து தெரிஞ்சுக்குங்க. உங்கள் டவுன்லைன்ஸுக்கும் MYV3ADS உறுப்பினர்களுக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள், அவங்களும் தெரிஞ்சுக்கட்டும். நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலை முதல் முறையாக பார்த்துட்டு இருக்கீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற சிம்பலை கொடுத்து வச்சுருங்க. ஸோ கடந்த வாரம் வந்து பார்த்திங்கன்னா வித்ட்ரால் செய்த ஓஎம் உறுப்பினர்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா பணம் போட ஆரம்பிச்சிட்டாங்க நிறுவனத்து சைட்லேருந்து. ஸோ நிறைய பேருக்கு வந்து தெரிஞ்சிருக்கும், தெரியாதவங்க தெரிஞ்சுக்குங்க. ஸோ நேற்றைய தினத்தில் இருந்து ஓஎம் உறுப்பினர்களுக்கு வந்துட்டு பணம் வந்துட்டு ரிசீவ் ஆகிட்டு இருக்குது. அவங்கவுங்க பேங்க் அக்கௌண்ட்டுக்கு வந்துட்டு அமௌண்ட் ஆட் ஆகிட்டு இருக்குது. ஸோ ப்ராப்பராக ஸ்டேட்மெண்ட் வந்து எடுத்து பாருங்கள். இல்லையா நேராக பேங்க்கு போயிட்டு பாஸ்புக்கை என்ட்ரி போட்டு பாருங்கள். இல்லை ஆன்லைன் ஸ்டேட்மெண்ட் எடுக்க தெரியும்னா எடுத்து பாருங்கள். பேமெண்ட் வந்துருச்சுன்னா மறக்காமல் கமெண்ட்டில் வந்துட்டு பேமெண்ட் வந்துருச்சுங்கிறத தெரியப்படுத்துங்க. நிறையா பேர் தெரிஞ்சுக்குவாங்க. ஸோ முடிஞ்சால் வாட்ஸ்அப்புக்கு அந்த பேமெண்ட் ஸ்க்ரீன்ஷாட்டையும் வந்து ஷேர் பண்ணுங்கள். நம்ம வந்துட்டு வீடியோ போஸ்ட் பண்ணும்போது அதையும் வந்துட்டு போஸ்ட் பண்ணலாம், நிறைய பேர் பார்த்து தெரிஞ்சுக்குவாங்க. அதுக்காக தான் சொல்கிறேன். இந்த சமயத்தில் நிறையா நபர்கள் வந்துட்டு பார்த்திங்கன்னா ஓஎம் மெம்பர்ஸ் வித்ட்ரால் வந்து கொடுத்துருப்பீங்க. எனக்கு வரல பேமெண்ட் அந்த மாதிரி வந்து நிறைய பேர் சொல்லிக்கிட்டு இருப்பீங்க. ஸோ எல்லாருமே வந்துட்டு பொறுமையாக இருக்கணும். ஸோ கம்பெனி சைடு வந்துட்டு எல்லாருக்கும் வந்து பேமெண்ட் வந்துட்டு போட ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ ஓஎம் மெம்பர்ஸ் பொறுத்தளவுக்கு ரிசீவ் ஆக ஆரம்பிச்சிருச்சு. ஸோ உங்களுக்கு இன்னும் வரலை அப்படின்னா சனிக்கிழமை வரைக்கும் வெயிட் பண்ணுங்கள். சனிக்கிழமைக்குள்ளே ஓஎம் மெம்பர்ஸோட அனைத்து வித்ட்ரால் ரெக்வஸ்ட்டும் வந்துட்டு அக்செப்ட் பண்ணி அவங்க வந்து பேமெண்ட் வந்து போட்டுருவாங்க. ஸோ அதுதான் நமக்கு கிடைச்ச அப்டேட். சரிங்களா? தெளிவாக புரிஞ்சுக்குங்க. ஆல்ரெடி வித்ட்ரால் ரெக்வஸ்ட் கொடுத்துருந்தீங்கன்னா அந்த அமௌண்ட் உங்களுக்கு கிரெடிட் ஆகும். அடுத்த முறை வந்து வித்ட்ரால் போகிறத பற்றின அப்டேட் எல்லாமே நம்ம எம்டி சார் வந்து அப்டேட் பண்ணுவாங்க. அதுபடி நீங்கள் ரெக்வஸ்ட் கொடுத்துக்கலாம். அடுத்து பிஎம் மெம்பர்ஸ். ஸோ அடுத்தபடியாக பிஎம் மெம்பர்ஸுக்கு தான் நான் வந்துட்டு நிறையா சந்தேகங்கள் ஏற்படும். ஸோ நாங்கள் இன்னும் எத்தனை நாளைக்கு வித்ட்ரால் ரெக்வஸ்ட் கொடுக்கலாம் அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்கும். வர சனிக்கிழமை 8/6/2024 வரைக்கும் நீங்கள் வித்ட்ரால் ரெக்வஸ்ட் கொடுத்துக்கலாம். ஸோ அது வரைக்கும் கொடுத்தா மட்டும்தான் உங்களுக்கு பேமெண்ட் வந்து ப்ராசஸ் அவங்க வந்து நிறுவனத்து சைட்லேருந்து பண்ண முடியும். ஏன்னா பேங்க் சைடு வந்துட்டு உங்களுடைய லிஸ்ட்லாம் கொடுக்கணும் இல்லையா? ஸோ நீங்கள் வந்துட்டு எந்தளவுக்கு சீக்கிரமாக இந்த 2 நாட்களை வந்து பயன்படுத்தி வித்ட்ரால் கொடுத்துக்குங்க. ஸோ முடிஞ்ச அளவுக்கு இந்த தகவலை எல்லாருக்கும் பகிருங்க, பிஎம் மெம்பர்ஸ் எல்லாருக்கும். ஸோ அவங்க எல்லாருமே வித்ட்ரால் ரெக்வஸ்ட் கொடுக்கட்டும். ஸோ கொடுத்துட்டிங்கன்னா அடுத்த வாரத்தில் உங்களுக்கு எல்லாத்துக்குமே வந்துட்டு பிஎம் மெம்பர்ஸ் எல்லாருக்குமே வந்து பேமெண்ட் வந்து போட்டு முடிச்சிருவாங்க.
ஸோ ஓஎம்பிஎம்மை விடுங்க, அடுத்து சில்வரு, கோல்டு, டைமண்டு, க்ரோன் எங்களுக்கு என்ன ஆச்சு? ஸோ இது எல்லாத்துக்குமே வந்து தெளிவாக எம்டி சார் அப்டேட் கொடுத்துட்டாரு. ஸோ ஓஎம்முக்கு முதல் வாரம், அடுத்து பிஎம்முக்கு இரண்டாவது வாரம், மூணாவது வாரமும் நாலாவது வாரமும் சில்வரு, கோல்டு, டைமண்டு, க்ரோனு அப்படிங்கிறத சொல்லிட்டாங்க. திரும்ப திரும்ப என்ன தான் கேள்வி குடஞ்சி குடஞ்சி கேட்டாலும் அதே பதில் தானே சொல்ல முடியும். ஸோ கமெண்ட் போடுறவங்க எல்லோரும் வந்து க்ரோன் மெம்பருக்கு எப்போ வரும், க்ரோன் மெம்பர், ஸோ ஆல்ரெடி பதில் சொல்லிட்டாங்க. சொன்ன பதிலே திரும்ப திரும்ப சொல்ல முடியாது இல்லையா? யோசிச்சு பாருங்கள், கொஞ்சம் பொறுமையாக இருங்க. இவ்வளோ நாள் வந்து பொறுத்து இருந்தாச்சு. ஸோ அதையும் வந்து நம்ம கொஞ்சம் பொறுமையாக இருந்தோம்னா நமக்கும் பேமெண்ட் வந்து போட ஸ்டார்ட் பண்ணுவாங்க. அடுத்தபடியாக வந்து பார்த்திங்கன்னா, ஸோ ஜூன் மாதம் வந்துட்டு ஓஎம் மெம்பர்ஸுக்கு பேமெண்ட் வந்து உண்மையிலேயே போடுறாங்களா அப்படின்னுலாம் நிறையா பேர் கமெண்ட் போட்டுட்ருக்காங்க. பேமெண்ட் யாருக்கெல்லாம் வந்துச்சா அப்படின்னு கேட்டுட்ருக்கீங்க இல்லையா? ஸோ அவங்களுக்காக தான் இந்த பேமெண்ட் ப்ரூஃப் வந்து நான் உங்களுக்கு காமிச்சிருக்கேன். ஸோ பார்த்தீங்கன்னா 54 ரூபா ஒரு ஓஎம் மெம்பருக்கு வந்து கிரெடிட் ஆகிருக்கு. ஸோ தேதியும் பார்த்துக்கங்க, 5/6/2024 தான் வந்து ரிசீவ் ஆகிருக்கு. ஸோ அடுத்த ஸ்க்ரீன்ஷாட் வந்து பார்த்திங்கன்னா 54 ரூபா 5/6/2024க்கு வந்து அமௌண்ட்டு ரிசீவ் ஆகிருக்கு. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா ஒரு பிஎம் மெம்பருக்கும் வந்து கிரெடிட் ஆகிருக்கு அமௌண்ட்டு 469 ரூபா வந்து கிரெடிட் ஆகிருக்கு 5/6/2024. ஸோ ஆல்ரெடி வந்து மார்ச் மாதம் ரெக்வஸ்ட் கொடுத்ததா இருக்கலாம் அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். எனக்கு சரியாக தெரியலை. ஏன்னா ஓஎம்முக்கு வித்ட்ரால் போட ஸ்டார்ட் பண்ணிட்டாங்கிறது தெரியும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா 10,000 ரூபா அமௌண்ட் வந்து கிரெடிட் ஆகிருக்கு, அதுவும் 5/6/2024. ஸோ இந்த பேமெண்ட் வந்து பார்த்திங்கன்னா 10,000 வந்து 5/6/2024 வந்து கிரெடிட் ஆகிருக்கு. ஸோ அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா இதுவும் வந்து 10,000 அமௌண்ட் வந்து கிரெடிட் ஆகிருக்கு நேற்று தேதிக்கு 5/6/2024க்கு. ஸோ இந்த 10,000 அமௌண்ட்லாம் வந்துட்டு ரிசீவ் ஆகிறது இப்போ கொடுத்த ரெக்வஸ்ட்டாக இல்லை வந்து மார்ச் மாதத்தில் வந்து கொடுத்த ரெக்வஸ்ட் வந்து போட்டுட்ருக்காங்களா அப்படிங்கிற சந்தேகம் எனக்கே இருக்குது. ஏன்னா ஓஎம்முக்கு ரிசீவ் ஆகும் அப்படிங்கிறத சொல்லியிருந்தாங்க. இந்த பெரிய அமௌண்ட்லாம் வந்துட்டு எப்படி வருது ஸோ அப்படிங்கிறத நீங்கள் கமெண்ட் பண்ணுறது மூலிமா மட்டும்தான் எனக்கு தெரிய வரும். ஸோ மார்ச் மாதம் வித்ட்ரால் கொடுத்தவங்க யாருக்கும் ரிசீவ் ஆச்சுன்னா மறக்காமல் கமெண்டில் சொல்லுங்கள். முடிஞ்ச அளவுக்கு யாருக்கெல்லாம் வந்து பேமெண்ட் வந்து எவ்வளோ வந்திருக்கு, ஸோ எப்போ ரெக்வஸ்ட் கொடுத்தீங்க அப்படிங்கிறதையும் வந்து கரெக்டாக வந்து மென்ஷன் பண்ணிங்கன்னா பார்க்குறவங்களுக்கும் நிறைய விஷயங்கள் வந்து தெரியப்படும். ஸோ நானும் நிறையா தெரிஞ்சுக்குவேன். ஏன்னா இந்த தேதியில் வந்து ரெக்வஸ்ட் கொடுத்துருக்காங்க, ஸோ வந்திருக்கு, ஸோ அப்போ நமக்கும் வந்து வரும், பொறுமையாக இருப்போம் அப்படிங்கிறத 4 பேர் வந்துட்டு தெரிஞ்சுக்குவாங்க. அதுக்காக நான் சொல்கிறேன். ஸோ முடிஞ்ச அளவுக்கு அதை செய்ய முயற்சி பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நம்ம வீடியோ பற்றின கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட்டில் பதிவு செஞ்சுருங்க. Thank you so much for வாட்சிங்.